வைத்திலிங்கம் அண்ணன் சொன்னார், செப்டம்பர் வரை பொறுங்கள், நம்ம நல்ல முடிவு எடுப்போம். ஓபிஎஸ் வந்தாலும் சரி வரலனாலும் சரி செப்டம்பருக்கு அப்புறம் அவர் ஒரு நல்ல தீர்க்கமான முடிவு எடுக்க போகிறார். இன்னொரு முறை ஓபிஎஸ் தளபதி ஸ்டாலினை சந்திச்சார்னா அங்கே பண்ருட்டியாரும் இருக்க மாட்டார், வைத்திலிங்கம் இருக்கும், ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இருக்க மாட்டார். ஸ்டேஜில் ராமதாஸ் வந்து panruttiyar மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டை இவரை எடுத்தே ஆகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது தான் ஐயோ நம்ம தவறு பண்ணிட்டோமே பண்ருட்டியார்னு அப்புறம் பிற்காலத்தில் உணர்ந்தார். உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் டெல்லிக்கு போகும்போது திரும்ப மீண்டும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அழைச்சிட்டு போனார். இன்னும் ஒரு 4-5 நாள் புரட்சித் தலைவர் உயிரிழந்தார்னா இந்த இயக்கத்தின் வாரிசாக அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரனை புரட்சித் தலைவர் அதிமுகவின் வாரிசாக பண்ருட்டி ராமச்சந்திரனை புரட்சித் தலைவர் அறிவிச்சிருப்பார். என்ன சொன்னார் புரட்சித் தலைவர்? எல்டிடி பிரபாகர் மீது நீங்கள் கை வைத்தால் என் மீது கை வைப்பது போல, ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்கள் மீதும் கை வைப்பது போல, ஒரு காங்கிரஸ்காரர்களும் உயிரோட தமிழ்நாட்டை விட்டு வெளியேற முடியாது. கொலை மிரட்டல் விட்டார் ஒரு புரட்சி தலைவர், ஒரு சிஎம் இருந்துக்கிட்டு. அது மாதிரி விட முடியுமா? ராஜீவ்காந்தி அப்போ தான் அசந்தான், அப்படியே சேர்ல அசந்தான் கண்ண ஐடியான்னா. ஏன்னா புரட்சி தலைவர் இது மாதிரி கோவப்பட்டு இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி பார்த்ததில்லை. சத்யா வந்து டி நகர் கிளப்புன்னு உங்களுக்கு தெரியும், அந்த பனங்கல் பார்க்கு லெஃப்ட் சைடில் பெரிய ஃபேமஸானது, அது பெரிய இடம், அது 8 கிரவுண்டோ 9 கிரவுண்டோ. அந்த இடத்த பார்ட்டி வேறு, எல்லாமே வேறு, அது சொந்தக்காரங்க வேறு. அந்த இடத்த ஒரு வளர்ச்சிக்கிட்டு அங்கே போய் சாமான்லாம் எடுத்து வச்சுக்கின்னு எனக்கு 10 கோடி கொடு, அப்போ தான் காலி பண்ணணும்னு மிரட்டியிருக்காரு. யாரை?
அந்த நிலத்துக்கு சொந்தக்காரரா சத்யா மிரட்டுறாரு.
இல்லை, அவங்க போய் வேலுமணி அண்ணங்கிட்ட சொன்ன உடனே வேலுமணி அண்ணன் தான் அதுக்கு கேர் ஆஃப் அன்பு. நேற்று கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்க யாரை? சத்யாவை. நீ இந்த வேலை எங்ககிட்டயே பண்ணுறியா, எங்கள் ஆளுங்கிட்டயே அது மாதிரி பண்ணுறியா, இப்படி தான் இருக்குது. இது கூட நான் போய் சொன்னால் அண்ணன் எடப்பாடி நேற்று சத்யாவே வேலுமணியும் கூப்பிட்டு வச்சு நேரடியாக விசாரணை பண்ண சொல்லு. துப்புக்காட்ட பொதுச்செயலாளர் போட்ட வரலாம். எங்கள் அம்மா புரட்சி தலைவர் அம்மா கால் தூத்து தகுதியானோண்டா நீ. அதே மாதிரி தியாகத்தில் சின்னமாக அந்த அம்மா கண்ணை பார்த்தா அப்படியே அலறுவாங்கடா. உங்கள்கிட்ட எதனா அலறுவாங்களா? ரோட்டில் போகிற கூட எழுந்துக்க மாட்டான் உன்னை பார்த்தா. பட்டு பொறுக்கித்தனம் பண்ணுங்கிறான் ஒரு மாவட்ட செயலாளர். ஒரு வார்டில் ஒரே ஒரு ஓட்டு வாங்குறான். கட்சி அந்த லட்சமாக வச்சுக்கிறான். அதுவும் டி நகர் தொகுதியில் பிஜேபி ஜெயிக்குதுடா. அங்கே ஒரு வார்டில் கூட ஒன்று உன்னால் ஜெயிக்க முடியலடா. எங்க டி நகரில் கவுன்சிலர்னு ஒரு அதிமுக 3வது இடம் வருது எங்க வெஸ்ட் மாம்பலத்தில். அப்பவே கட்சி விட்டு எடுத்துக்கணுமா இல்லையா? கட்சியில் வச்சிருக்கிறேன் அவனெல்லாம் சின்ன புரோக்கர்லாம் எடப்பாடி தயக்கம் வந்து இந்த ஒரு கேன்சர் மாதிரி இது அதிமுகவில். அதிமுக என்ற மாபெரும் பேரு இயக்கத்தையே இந்தியாவோட 3வது பெரிய கட்சியை அரிச்சிடும், கேன்சர் நோய்க்கு உள்ளாயிடும். தயவு செய்து இப்போவாவது வீழ்த்தி எழுந்துக்கணும் அண்ணன் எடப்பாடி. நீங்க சொன்ன ஓபிஎஸ் வெளியில போயிட்டார், உங்களுக்கு இனிமேல் ஃப்ரீ. இனிமேலாவது.
Real one நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ஆவின் வைத்தியநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க
இப்போ பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் மதுரையில மாநாடு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாநாடு எப்படி இருக்கும்? ஏன்னா ஓபிஎஸ் இப்போ திமுக தலைவர் தமிழக முதலமைச்சரை சந்திச்சிருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு முரண்பாடு, பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்திலிங்கம், ஓபிஎஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாநாடு எப்படி அமையும்?
சார். குறைஞ்சபட்சம் இந்த மாநாடு செலவுக்கு இப்போ 5 கோடியிலேருந்து 10 கோடி செலவாகும். ஆனால் யார் பண்ணுறது?
ஓபிஎஸ் கட்சியில் இருக்கக்கூடிய வைத்திலிங்கம், பண்ருட்டி ராமச்சந்திரன் மேல்மட்ட தலைவர்கள்.
யார் பண்ணுவா? இந்த ஆளை நம்பி பண்ணுவாப்பில்ல. இப்படி போய் திமுகவில் போய் உட்காந்து பேசிட்டு அவங்க வீட்டில் போய் உட்காந்து உட்காந்து பேசிட்டு வந்து இந்த ஆளை நம்பி யார் பண்ணுவான்? குறைஞ்சது ஒரு ஆள் அந்த இதுக்கு வந்து போகணுன்னா 1000 ரூபாய் செலவாகும். வண்டி கூலி, சாப்பாடு, ஒரு குவார்ட்ரு, பிரியாணி, இதுக்கெல்லாம் யார் செலவழிக்கிறது
மாநாடு நடக்குமா அல்லது நடக்காதா
தெரில. செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல முடிவை எடுப்பதாக வைத்திலிங்க அண்ணன் சொன்னார். செப்டம்பர் வரை பொறுங்கள், நம்ம நல்ல முடிவு எடுப்போம். ஓபிஎஸ் வந்தாலும் சரி வரலனாலும் சரி செப்டம்பருக்கு அப்புறம் அவர் ஒரு நல்ல தீர்க்கமான முடிவை எடுக்க போகிறார். இன்னொரு முறை ஓபிஎஸ் தளபதி ஸ்டாலினை சந்திச்சார்னா அங்கே பண்ருட்டியாரும் இருக்க மாட்டார், வைத்திலிங்கம் இருக்கும், ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இருக்க மாட்டான்.
இப்போ பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் பின்னாடி வந்து முக்குலத்தோர், சவுத்தை பொறுத்த வரைக்கும் சவுத்துல இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க கணிசமா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த முக்குலத்தோர் சமுதாயம், அதிமுக வாக்கு வங்கியாக இருந்த அந்த முக்குலத்தோர் சமுதாயம் அவருடைய முடிவு எப்படி இருக்கும்? ஓபிஎஸ் பின்னாடி செல்வாங்களா?
Not only முக்கியம், 128 தொகுதி டிசைடிங் அத்தாரிட்டி வன்னியருங்க. அது வட மாநிலத்தில் இருக்குது, வடக்கில் இருக்குது, தமிழகத்திலே வடபகுதியில் இருக்குது டிசைடிங் அத்தாரிட்டி. அது அப்போ வந்து தென்னார்காடு வடார்காடு இருந்தது. இது ரெண்டுத்தையும் ஒருங்கிணைந்து பார்த்தவர் அண்ணன் panruttiyar புரட்சி தலைவர் காலத்துலேருந்து. panruttiyar பக்கம் வன்னியர்கள் இருக்கிறாங்க, அசைக்க முடியாத வண்டிட்டு ராமதாஸை விட அண்ணன் பண்ருட்டியார்கிட்ட அதிகமான வன்னியர்கள் இருக்கிறாங்க. எந்த சுயநலத்துக்கும் அப்பாற்பட்ட மாபெரும் தலைவர் அண்ணன் panruttiyar. அவர் இல்லைன்னா அன்றைக்கி வந்து காவல்துறை வந்து இலாக்கா வைத்திருந்தா எவ்வளோ கெட்ட பேர் புரட்சி தலைவர்கிட்ட ஏற்படுத்திக்கிறாங்க. இவர் வன்னியர்கள் மேலே எந்த வழக்கும் பதிய மாட்டார், எந்த இதையும் மரம் வெட்டி ரோடை போட்டு 7 நாள் ஸ்ட்ரைக் பண்ணும்போது கூட இவர் எந்த வித நடவடிக்கையும் மேற்கொள்ளலை. அன்றைக்கி வந்து அமெரிக்காவிலேருந்து புரட்சி தலைவர்லேருந்து அண்ணன் காவல்துறை இலாக்காவை வகிக்க வச்சவர் யாருன்னா பண்ருட்டியார்கிட்ட இருந்தது. முதல்வர் இலாக்காலாம் வந்து நெடுஞ்செழியன்கிட்ட இருந்தால் கூட இந்த காவல்துறை மட்டும் அண்ணன் panruttiyar கையில் இருந்தது. அதனால தான் நீங்கள் பெரும்பகுதியான வன்னியர்கள் மேலே எந்தவித பெரிய தாக்குதலோ பெரிய வழக்குகளோ போடுறதை தடுத்தார். இதுதான் அவர் மேலே வச்ச குற்றச்சாட்டு. ஆர்.எம். வீரப்பனும் பொன்னையனும் பண்ருட்டியார் புரட்சித் தலைவர் புக்லிங் ஹாஸ்பிட்டல் அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்காவிலேருந்து சென்னை வந்து சேர்ந்த உடனே இவர் வன்னியர்களுக்கோசம் ரிலாக்ஸ் பண்ணுறாரு, வன்னியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை, உங்கள் நாற்காலிக்கே ஆசைப்படுறாரு panruttiyar. என்னது ஆசைப்படுறாரு, அதனால் வன்னியர்கள் செல்வாக்கு இவருக்கு தேவைப்படுது, ராமதாஸோட ஆதரவு இவருக்கு தேவைப்படுது, அதனால் இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு பொய்யை ஆர்.எம்.
முதல்வர் நாற்காலிக்கு ஆசைப்படுறாரு.
வீரப்பன் பொன்னையன் பொய் பொன்னையன் மூலம் பொன்னையன் மூலமாக அதை டெலிவரி பண்ணுறாரு. புரட்சி தலைவர் நம்பலை, ஆனாலும் வேறு வழியில் அவர் சொன்ன அந்த சர்க்கம்டன்ஸ் இதெல்லாம் பார்த்த உடனே panruttiyar அந்த மின்சாரத்துறையும் காவல்துறை துறையும் மீண்டும் பறிக்கிறார். பறித்து உணவுத்துறை கொடுக்குறாரு. யாருக்கு? panruttiyarகிட்ட. போக்குவரத்து துறை கூட இருந்தார். இவ்வளோ துறையை பறித்து இது மாதிரி கொடுத்தார். திரும்ப ஒரு ஸ்டேஜில் ராமதாஸ் வந்து panruttiyar மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டை இவரை எடுத்தே ஆகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது தான் ஐயோ நம்ம தவறு பண்ணிட்டோமே panruttiyar. அப்புறம் பிற்காலத்தில் உணர்ந்தார். உணர்ந்ததுக்கப்புறம் தான் டெல்லிக்கு போகும்போது திரும்ப மீண்டும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அழைச்சிட்டு போனார். இன்னும் ஒரு 4-5 நாள் புரட்சித் தலைவர் உயிரிழந்தார்னா இந்த இயக்கத்தின் வாரிசாக அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரனை புரட்சித் தலைவர் அதிமுகவின் வாரிசாக பண்ருட்டி ராமச்சந்திரனை புரட்சித் தலைவர் அறிவிச்சிருப்பார். இந்த சிக்கல் தடங்கள் எதுவுமே வந்திருக்காது. இது வந்து நிதர்சனமான உண்மை. டெல்லிக்கு திரும்ப அழைச்சிட்டு போனார். பிரபாகரன் டெல்லிக்கு போகும்போது அவரோட அனுப்பிச்சு விட்டு பிரபாகரன் அனுப்பி வைக்கும்போது கூட அனுப்பிச்சது யாரு? துக்கையாண்டி சாரியும் அண்ணன் panruttiyar தான் அனுப்பிச்சு வச்சார் புரட்சி தலைவர்.
ராஜீவ்காந்தி அவர்களை சந்திப்பதற்கு பிரபாகரன் செல்லும் போது
ஆமாம் ஆமாம், அங்கேயே கன்று வச்சாங்க பிரபாகரன் எல்டிடி பிரபாகரன் மேலே கன்று துப்பாக்கி வைக்கும்போது சொன்னார், ஒரு பிரபாகரனை நீங்கள் சுட்டு வீழ்த்தலாம், ஓராயிரம் பிரபாகரன் உருவாயிடுவான். panruttiyar உடனே அலறி வச்சுட்டு புரட்சி தலைவர் ஹாட்லைன் அப்போல்லாம் இப்போ செல் வசதி கிடையாது, ஹாட்லைனில் உடனே லைனில் வந்தபோது புரட்சி தலைவர் சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? ராஜீவ்காந்தி கிட்ட சொல்லுங்க, மைக்கு ஆன் ஹாட்லைன் ஆனில் இருக்குது, காங்கிரஸ்காரன் ஒருத்தவனும் உயிரோடு இருக்க மாட்டான் தமிழ்நாட்டில். என்னது, பிரபாகரன் மீது நீங்கள் கை வைத்தால் அதுக்குள்ள அனுப்பிச்சிட்டாரு. எங்க ஒவ்வொரு காங்கிரஸ் தலைவர் வீட்டுக்கும் இது ரவுடியிலையும் போலீஸ்லையும் அண்ணா வெறி கொண்டு அண்ணா திமுக தொண்டர்கள் வீட்டாண்ட போயிட்டானுங்க. அங்கே எதனா நடந்தால் தமிழ்நாட்டில் காங்கிரஸ்காரன் ஒருவரும் கூட உயிரோடு இருக்க மாட்டார். இப்போ சொல்றான் கலைஞரை ஓபிஎஸ் பார்த்தாருன்னு. அப்போ சொன்னார், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கருணாநிதியிடமே கொடுத்து விட்டு நான் சிறை செல்ல சரியாக இருக்கிறேன். ஒரு பிரபாகரன் நீங்கள் கொல்லப்பட்டால் கண்டிக்கே செல்வேன், நான் கண்டி செல் பிரபாகரன் படைக்கு நான் தலைவனாக இருப்பேன் அப்படின்னு இந்த இயக்கத்தை திமுக விட ஒப்படைச்சிருவேன். கலைஞர் கருணாநிதி என்னுடைய 40 ஆண்டு கால நண்பரிடம் ஒப்படைச்சிருவேன். அறக்குறைவில் விட்டார் புரட்சி தலைவர். இதெல்லாம் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார் துக்கையாண்டி அண்ணன், அவரை கேட்டுக்கலாம். panruttiyar உயிரோடு இருக்கார், அவரையும் கேட்டுக்கலாம். இதெல்லாம் நடந்தது. என்ன சொன்னார் புரட்சி தலைவர்? எல்டிடி பிரபாகர் மீது நீங்கள் கை வைத்தால் என் மீது கை வைப்பது போல, ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்கள் மீதும் கை வைப்பது போல, ஒரு காங்கிரஸ்காரன் கூட உயிரோட தமிழ்நாட்டை விட்டு வெளியேற முடியாது. கொலை மிரட்டல் விட்டார் ஒரு புரட்சி தலைவர், ஒரு சிஎம் இருந்துக்கிட்டு. அது மாதிரி விட முடியுமா? ராஜீவ்காந்தி அப்போ தான் அசந்தான். ராஜீவ்காந்தி எப்போ அசந்தான்? அப்படியே சேர்ல அசந்தான், கண்ண ஐடியாமா. ஏன்னா புரட்சி தலைவர் இது மாதிரி கோவப்பட்டு இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி பார்த்ததில்லை. ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கட்டும், செட்டாக இருக்கட்டும், முதலமைச்சர் பதவியாக இருக்கட்டும், அப்படி வந்து ஒரு தமிழுக்கோசம், தமிழ் இன தலை பிரபாகரனுக்கோசம். இன்றைக்கி போய் பாருங்கள், பிரபாகரன் படம் கீழே இருக்கும் எங்கே இலங்கையில். ஆனால் அதுக்கு முன்னாடி போய் புரட்சி தலைவர் படம் ஒவ்வொரு வீட்லையும் தமிழ் வீட்டில் புரட்சி தலைவர் படம் இருக்கும். பிரபாகரனே சொன்னது. அப்படி வந்து சும்மா தமிழ் தமிழ்னு சொல்லி ஊரை ஏமாத்துறாங்களே திமுக காரங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் உண்மையான தமிழ் இல்லைடா. ஒரு பிரைம் மினிஸ்டரை ஒரே ஒரு ஃபோன் காலில் மிரட்டின வர்றா.
எங்கள் புரட்சி தலைவர் MGR இல்லைன்னா அன்றைக்கே பிரபாகரன் டெல்லியிலே மாண்டு போயிருப்பான் அசோகா ஹோட்டல். இது நடந்த இடம் அசோகா ஹோட்டல்.
இப்போ அந்த சவுத்துல இருக்கக்கூடிய முக்குலத்தோர், இப்போ ஓபிஎஸ் பின்னாடி இருந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல முக்குலத்தோர் இருக்காங்கன்னு சொல்லப்பட்டது. அப்போ இந்த முக்குலத்தோர் வாக்குகளை என்டிஏ கூட்டணி இழந்து விட்டது, அதாவது பாஜக இழந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஓபிஎஸ் பின்னாடி ஒரு 50% முக்குலத்தோரும், தியாகத்தல்வி சின்னம்மா பின்னாடி ஒரு 30% முக்குலத்தோரும், 20% பேர் டிடிவி சார் பின்னாடியும் இருக்கிறாங்க. மொத்தம் 100% இப்படி தான் கணக்கிடணும். கொதிச்சு எழுந்தாங்க முக்குலத்தோர்லாம். அதாவது ஓபிஎஸ் 4 நாளாக கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்து போனதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் வந்து இவரை தொடர்ந்து அவமானப்படுத்துறது அந்த முக்குலத்தோர் சமூகம் ஏற்றுக்கல. அவ்வளோ நெருக்கடி கொடுத்து தான் அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு தள்ளப்பட்டார். இல்லைன்னா அது வரைக்கும் அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, செப்டம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், தள்ளி வைக்கிறேன் தள்ளி வைக்கிறேன்ற. ஆனால் அவங்க சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் சரி, அவங்க சமுதாய தொண்டர்களும் சரி, ஓபிஎஸ்ஸை நீங்கள் இன்றைக்கி அறிவிக்கலைன்னா உங்களை நாங்கள் கைட்டி விட்டுருன்ற லெவலில் நம்ம சமுதாயத்துக்கு இது சீர்கேடு, நம்ம சமுதாயத்தில் இப்படி ஒரு அடிமையை உலகத்திலே பார்த்ததில்லை, வீரமான சமுதாயத்தில் பிறந்துட்டு நீங்கள் என்ன இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு முற்றுகையிட்டதுனால தான் நேற்று வந்து வெளியில் ஏறுறேன். இனிமேல் எந்த காலத்திலும் பிஜேபியோட கூட்டணி இல்லை. பிஜேபியும் என்டிஏ வெறுப்பேற்றுறதுக்கோசம் அவர் வந்து ஸ்டாலினை பார்த்தாரு தவிர, ஆனால் இது வந்து அவருடைய தொண்டர்களுக்கும் சரி முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் யாருமே ஏற்றுக்கல. ஃபஸ்ட் ஸ்டாப்பை ஏற்றுக்கினாங்க, பிஜேபி விட்டு வெளியே வந்து ஏற்றுக்கினாங்க. மீண்டும் அதே நாளில் அதே நேரத்தில் நீங்கள் போய் ஸ்டாலினை சந்தித்ததை இது மன்னிக்க முடியாத குற்றம் தான் சொன்னாங்க.
அப்போ இப்போ ஓபிஎஸ் பின்னாடி இருந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இனி மீண்டும் அதிமுக edappadi palanisamy தலைமையிலான அதிமுக இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
வாய்ப்புகள் குறைவு. ஆனால் எடப்பாடி வந்து மீண்டும் இறங்கி வந்து எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்றது தான் ஒன்று உண்மையான அதிமுகவோட சென்ற.
இப்போ edappadi palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் தான் எதிரி. அவருக்கு கீழே கட்சியில இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல எதிரி கிடையாது இல்லையா? ஓபிஎஸ் edappadi palanisamy அவர்கள் தெரிவிக்கும் போது கூட
எடப்பாடி அவர்கள் வந்து கட்சி நடத்துவதற்கு தகுதியற்ற தலைவனாக இருக்கிறார். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். வேலுமணியும் அவரோட அண்ணன் அன்பரசும் இங்கே இருக்காங்க. அவர் பையன் அன்பரசு பையன் விவேக் சென்னையில் இருக்காங்க. சத்யா வந்து டி நகர் கிளப்புன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பனகல் பார்க்கு லெஃப்ட் சைடில் பெரிய ஃபேமஸானது, பெரிய இடம் அது. 8 கிரவுண்டோ 9 கிரவுண்டோ. அந்த இடத்த பார்ட்டி வேறு, எல்லாமே வேறு, அது சொந்தக்காரங்க வேறு. அந்த இடத்த இவர் வளைச்சிக்கிட்டு அங்கே போய் சாமான்லாம் எடுத்து வச்சுக்கின்னு எனக்கு 10 கோடி கொடு, அப்போ தான் காலி பண்ணணும்னு மிரட்டியிருக்காரு. யாரை?
அந்த நிலத்துக்கு சொந்தக்காரரா சத்யா மிரட்டுறாரு.
இல்லை, அவங்க போய் வேலுமணி அண்ணங்கிட்ட சொன்ன உடனே வேலுமணி அண்ணன் தான் அதுக்கு கேர் ஆஃப் அன்பு. நேற்று கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்க யாரை? சத்யாவை. நீ இந்த வேலை எங்ககிட்டயே பண்ணுறியா, எங்கள் ஆளுங்கிட்டயே இது மாதிரி பண்ணுறியா, இப்படி தான் இருக்குது. இது கூட நான் போய் சொன்னால் அண்ணன் எடப்பாடி நேற்று சத்யாவே வேலுமணியும் கூப்பிட்டு வச்சு நேரடியாக விசாரணை பண்ண சொல்லு. ஒரு உண்மையிலேயே ஒரு பொதுச் செயலாளர் பொது தகுதியானவராக இருந்தால் எடப்பாடி டி நகர் சத்யாவை உட்கார வச்சுட்டு நேற்று இது மாதிரி ஊரா சொத்துக்கு ஏன்டா ஆசைப்படுற, உன்னால் தான் தலைநகரில் ஓட்டு போகுது அப்படின்னு எடப்பாடியை கட்சி எடப்பாடி கேட்கிற இந்த டி நகர் சத்யாவை கட்சி விட்டு நீக்க முடியுமா? அப்படிலாம் இல்லை, அது நீக்க முடியாத ஒரு தலைவர் எந்த அதிமுக ஏற்றுமா? அன்புமணி சத்தியா ஆட்டையை போடுறான், வேலுமணியோட அண்ணன் அன்புமணி சத்தியா ஆட்டையை போடுறான் அன்பரசு. இதே லிட்டிகேஷன், இதே இது திமுக மோகன் கூட சேர்ந்துக்கின்னு இதே கட்ட பஞ்சாயத்து, இதே இதே ஒரு தொழிலாக பண்ணுங்கிறான் மாவட்ட செயலாளர். அந்த பக்கம் அவன், இந்த பக்கம் விருகரவி, இவனுங்களாம் வேற வேலையா, இவங்களாம் இது மாதிரி தருதலைகளெல்லாம் மாவட்ட செயலாளர் போட்டு வச்சிருக்கான். தெரு பொறிக்கங்களாம் மாவட்ட செயலாளர் போட்டு வச்சிருக்கிறான். எப்படி தலைநகரில் ஜெயிக்கும்? ஏற்கனவே ஒரு பாகத்தில் 750 900 ஓட்டில் ஒரு ஓட்டு 2 ஓட்டு வாங்குறான். அப்படியே கட்சி விட்டு நீக்கிருக்கணுமா இல்லையா? ஒரு அப்புறாணி வெங்கடேஷ் பாபு நீக்கிற, சரி அவனை நீக்கிறது தப்புன்னு சொல்ல வரல, ஒரு அப்புறாணி அவனை நீக்கின. இது மாதிரி பட்ட பகலில் பகல் கொள்ளை அடிக்கிறான், லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி ஹேண்டில் பண்ணுறான், இதே வேலை பண்ணுறான். கூடிய வச்சுன்னு சிரிக்கிற சத்யாவை கேட்குறேன், ஸ்டாலினை பார்த்து கேட்குறேன், உன்னை பார்த்து நான் கேட்கறேன். அதிமுக எடப்பாடிய நீ இவனை நீக்க முடியுமா உன்னால? இதுக்கு சாட்சி நேற்று நடந்த அன்பரசும் வேலுமணி சாட்சிடா. அதுக்கு நீ விசாரணை பண்ணி நீ சாத்தியத்துக்குள்ள டீனர் சங்கத்தை நீக்கடா பார்க்கலாம். நீ உண்மையா ஒரு அப்பனுக்கு போதும் நீக்க பாடுறான் அவனை. துப்புக்காட்ட பொதுச் செயலாளர் போட்ட போடலாம். அம்மா கால் தூசு வருவியாடா நீ பொதுச் செயலாளரா? அம்மா புரட்சி தலைவர் அம்மா கால் தூசு தகுதியானோடா நீ. அதே மாதிரி தியாகத்தில் சின்னமாகட்டா அந்த அம்மா கண்ணை பார்த்தா அப்படியே அலறுவாங்கடா. உங்ககிட்ட எதனா அலறுவாங்களா? ரோட்ல போற கூட எழுந்துக்க மாட்டான் உன்னை பார்த்தா. பட்டு பொறுக்கித்தனம் பண்ணுங்கிறான் ஒரு மாவட்ட செயலாளர் டி நகர் சத்யா. அவங்களும் நடவடிக்கை எடுக்க முடிஞ்சுதா? ஒரு வார்டில் ஒரே ஒரு ஓட்டு வாங்குறான். கட்சி அந்த லட்சமா வச்சுக்கிறான். அதுவும் டி நகர் தொகுதியில பிஜேபி ஜெயிக்குதுடா. அங்க ஒரு வார்டில் கூட ஒன்று உன்னால் ஜெயிக்க முடியலடா. எங்க டி நகர்ல கவுன்சிலர்ல ஒரு ஜெயிக்கிறான். அதிமுக மூணாவது இடம் வருது எங்க வெஸ்ட் மாம்பலத்தில். அப்பவே கட்சி விட்டு எடுத்துக்கணுமா இல்லையா? எல்லாம் கட்சியில் வச்சிருக்கிறேன். அவனெல்லாம் சின்ன புரோக்கர்லாம் எடப்பாடி பெரிய, அதனால தானே இவனுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கிறேன். வயிறு எரியுதுங்க அதிமுக தொண்டன்ற பேசுல.
தியாகராய நகர் லேடிஸ் கிளப் விஷயத்த சொன்னீங்க, சத்திய ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க, வேலுமணி அவர்கள் இடையில பஞ்சாயத்து பண்ணாங்க அப்படின்னு.
பஞ்சாயத்து கூட இல்லைங்க, அது வந்து ஒரு லேடி ப்ராப்பர்ட்டி. கிட்டத்தட்ட 10.5 கிரவுண்டு இருக்குது. அந்த கிரவுண்டோட டி நகர் ஒரு பொது நல்ல இதில் வந்து கிளப், லேடிஸ் கிளப் நடத்துகிறாங்க. அந்த கிளப்பில் போய் ஆக்குபை பண்ணின்னு ஒரு போலி பத்திரத்தை ரெடி பண்ணினது, போலி பத்திரத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கிறான். ஒரிஜினல் பத்திரம்லாம் அவங்க கையில் இருக்குது, யாரும் அந்த மேடம்கிட்ட இருக்குது. போலி பத்திரத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிறான். 10 கோடி கேட்டு யாரை மிரட்டுறான்? அண்ணா வேலுமணியே மிரட்டுறான். அண்ணா வேலுமணி யாரு? சத்யாவோட தீவிர அரசியல் குரு. இவ்வளவும் தெரிஞ்சு அண்ணன் எடப்பாடி ஒரு மாவட்ட செயலர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியல. அத்தனையும் தெரியும் அவன் ஒரு பொம்பளை சப்ளையர்னு யாரு? டி நகர் சத்யா. இதையும் தெரிஞ்சுன்னு ஒரு எடப்பாடி அம்மா கிட்ட நடக்குமா? அம்மா உன் போய்ச்சி தெரியும் எனக்கு. முன்னாடி அம்மா கிட்ட சத்யா போய் நிற்கிறான், பின்னாடி நான் போய் நிற்கிறேன். உன் போய்ச்சி தெரியும் போடான்னு சொல்லி பெருமாள் படத்தை எடுத்து அம்மா பெருமாள் படத்தை பிடிங்கி ஓர வச்சுட்டு அடிக்க போனாங்க அம்மா. யார? டி நகர் சத்யா. இதே பார்ட்டி ஆஃபீஸில் 2016 முதலமைச்சர் ஆகி வந்தப்போ அம்மா வந்து என்ன பண்ணாங்க? சத்யாவை அடிதுக்கு பாய்ந்தாங்க.
அடிக்கிறதுக்கே
நீ எப்படி உள்ள 2011 உன் போய்ஸ் எனக்கு தெரியும், நீ ஃப்ராடு போடா அப்படின்ட்டாங்க. அப்புறம் நான் போய் நிற்கிறேன். நாம வைத்தியநாதன் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன், அம்மா நேற்று பல கட்சிக்கு போயிட்டு வந்த சைதை துரைசாமியை நீங்கள் மேயர் ஆக்கிட்டீங்க. பாக்யராஜ் தலைமையில் கல்யாணம் பண்ணின செந்தி யார் நம்ம செந்தமிழனை மந்திரி ஆக்கிட்டீங்க. நான் 1987 அம்மாட்ட அந்த படத்தை காமிக்கிறேன். ஆரம்பத்துலேருந்து உங்கள் கூட விசுவாசியாக இருக்கிறேன். என்னை வந்து இதுக்கு மேலே வேறு ஏதாவது பதவி கேட்குறாங்க. இவங்க 2 பேருக்கு மேலே எதனா ஒரு பதவி இருந்தால் அந்த பதவி என்னை போடுமா? இவங்களுக்கு கீழே எனக்கு பதவி போட்டிங்கன்னா என்ன அவமானப்படுத்துறதுல உங்களுடைய விசுவாசியை அவமானப்படுத்துகிற மாதிரி அப்படின்னு அம்மாட்ட சொல்கிறேன். 3 வாட்டி அம்மா என்கிட்ட கேட்டாங்க, வேற ஏதாவது சொல்லுங்கள், வேற ஏதாவது. அதுக்கு மேலே என்ன பதவி இருக்குது? மேயர் பதவிக்கு மந்திரி பதவிக்கு மேலே முதலமைச்சர் பதவி தான் இருக்குது. அப்படியே பொண்ணுலேருந்து எல்லாருமே ஸ்டன் ஆகிட்டாங்க. அப்போ சேகர் பாபு எங்க கூட, என்னடா இப்படி அம்மா 3 வாட்டி இது மாதிரி பொறுமையாக கேட்டதே இல்லை, நீ அம்மா பார்த்து எதனா ஒரு பதவி கொடுங்கன்னா நீ அன்றைக்கே மேலே வந்திருப்பிய, இவங்க 2 பேருக்கு மேலே பதவி இருந்தால் எனக்கு கொடு, ஏன்னா இவங்க 2 பேரும் துரோகிகள், இந்த துரோகிக்கு மேலே ஒரு பதவி இல்லை. இதுதான் அம்மாட்ட நான் கடைசியாக நேருக்கு நேர் பேசுனது. இது வரைக்கும் நம்ம சொன்னபோது வேலுமணி என்னன்னா அவரோட அண்ணன் அன்பரசன் நம்பலை. இவன் வந்து உங்கள் பேரை மிஸ்யூஸ் பண்ணுறான், சத்யா உங்கள் பேரை நீங்கள் கொடுக்குற ஆட்டத்தில் தான் எடப்பாடியாக மிரட்டுறான், இதுக்கு இவன் சத்யா கூட ஒரு 5 மாவட்ட செயலாளர் சென்னையில் ஒன்று சேர்ந்துக்கிறானுங்க, இது இல்லாமல் அண்ணா நகர் மோகன் பையன் கூட சேர்ந்துக்கிட்டு மொத்த ரியல் எஸ்டேட் வர்த்தகம் கட்ட பஞ்சாயத்து எல்லா இல்லீகல் லேண்ட் கிராப்பிங் வேலை எல்லாத்தையும் பார்க்குறானுங்க. தயவுசெய்து ஒரு மாவட்ட செயலாளர் வந்து எடுங்க, இந்த பக்கம் வடக்கில் சத்யாவை எடுங்க, தெற்கில் விருகரவை எடுங்கன்னு பல முறை மன்றாடிட்டோம். ஒருத்தன் கூட ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல, ஒரு வார்டு கூட ஜெயிக்கல, பிஜேபி கூட ஒரு வார்டில் ஜெயிக்குது, இவனுங்களால ஜெயிக்க முடியல. ஒரு பாகத்துக்கு 750 900 ஓட்டு, ஒரு பாகத்தில் ஒரு ஓட்டம் 2 ஓட்டம் வாங்குறாங்க. இதில் வேற 19 பேரை போடு 20 பேரை போடு, அவனுங்களாம் ஏன் ஓட்டு போடல? பாக பொறுப்பாளர் 19 பேரை ஏன் ஓட்டு போடல? ஓட்டு போட்டால் ஏன் ஒரு ஓட்டு வருது அந்த பாகத்தில்? இதெல்லாம் எடப்பாடி உணர்ந்திருக்கிறார். ஆனால் இவங்க மேலே கை வைக்க தயங்குறார். தயக்கம் வந்து இந்த ஒரு கேன்சர் மாதிரி இது அதிமுகவில். அதிமுக என்ற மாபெரும் பேரு இயக்கத்தையே இந்தியாவோட 3வது பெரிய கட்சியை அரிச்சிடும், கேன்சர் நோய்க்கு உள்ளாயிடும். தயவு செய்து இப்போவாவது வீழ்த்தி எழுந்துக்கணும் அண்ணன் எடப்பாடி. நீங்கள் சொன்ன ஓபிஎஸ் வெளியில் போயிட்டார், உங்களுக்கு இனிமேல் ஃப்ரீ. இனிமேலாவது தலைநகரம் முதல்ல சீர் பண்ணணும். எது தலையை சீர் பண்ணணும், அப்புறம் தான் வாழ்கிட்ட போகணும். தலைநகரில் இருக்கிற அத்தனை மாவட்ட செயலாளர் ஆதிராஜராம தவிர அத்தனை மாவட்ட செயலாளரை நீக்கிட்டு புதியவர்களை நியமிக்கணும். அண்ணன் எடப்பாடி விசுவாசிகளையாவது நியமிங்க, விலை போகாத விசுவாசிகளாவது நியமிங்க. இவனுங்கெல்லாம் வந்து திமுகவோட கைக்கூலியா அன்கோவா இருக்கிறாங்க. இமீடியட்டாக இவங்களாம் நடவடிக்கை எடுப்பார்னு உங்கள் ரியல் ஒன் நேயர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.